சீன விஞ்ஞானிகள் 2020ஆம் ஆண்டின் நிலவு பயணத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட மண்ணை பயன்படுத்தி அதிக அளவு தண்ணீரை உற்பத்தி செய்யும் புதிய முறையை கண்டுபிடித்துள்ளார்கள் என்று சீனாவின் ஒளிபரப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். பல வருடங்களுக்கு முன்பு அமெரிக்க அப்போலோ விண்வெளி வீரர்கள் நிலவின் மண் மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வந்தார்கள். அப்போது அதில் தண்ணீர் இருப்பதற்கான அறிகுறிகளை காட்டவில்லை. இதனால் நிலவின் மண்ணானது முற்றிலும் வறண்டது என்று விஞ்ஞானிகள் முடிவு செய்தார்கள். இந்த முடிவை நாசாவும் ஆதரித்தது. அப்போது இந்த கண்டுபிடிப்பு நிலவின் மேற்பரப்பில் தண்ணீர் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. இருப்பினும் தொழில்நுட்பங்களின் முன்னேற்றங்கள் மற்றும் அதிகமான ஆய்வுகள் அந்த நம்பிக்கையை தற்போது உடைத்துள்ளது. 2020ஆம் ஆண்டில் சீனாவின் சேஞ்ச் 5 ராக்கெட் 44 ஆண்டுகளில் முதன்முறையாக நிலவின் மண் மாதிரிகளை எடுத்து வந்தது. சீன அரசு நடத்தும் அறிவியல் அகாடமியின் ஆராய்ச்சியாளர்கள் இந்த நிலவின் மண்ணில் உள்ள தாதுக்கள் அதிக அளவு ஹைட்ரஜனை கொண்டிருப்பதை தற்போது கண்டுபிடித்துள்ளார்கள். இது மிக அதிக வெப்பநிலையில் வெப்பமடையும் போது மற்ற உறுப்புகளுடன் வினைபுரிந்து நீராவியை உருவாக்குகிறது என்று சீனாவின் ஊடகம் தெரிவித்துள்ளது. இதற்கு பிறகு நாசாவின் தலைவர் பி நெல்சன் சீனாவின் விண்வெளி திட்டத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை பாராட்டியுள்ளார். மேலும் நிலவில் அதிக வளங்கள் நிறைந்துள்ள இடங்களில் பெய்ஜிங் ஆதிக்கம் செலுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பலமுறை எச்சரிக்கையும் செய்துள்ளார்கள். மேலும் சீனா கண்டறிந்த புதிய முறையை பயன்படுத்தி ஒரு மெட்ரிக் டன் நிலவு மண்ணில் சுமார் 51 முதல் 76 கிலோகிராம் தண்ணீரை உற்பத்தி செய்ய முடியும் என்றும் இது பூமியில் வாழும் 50 பேரின் தினசரி குடிநீர் நுகர்வுக்கு சமம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 3 வருட ஆராய்ச்சி மற்றும் மீண்டும் மீண்டும் சரிபார்த்தலுக்கு பிறகு அதிக அளவு தண்ணீரை உற்பத்தி செய்ய நிலவின் மண்ணை பயன்படுத்தும் புத்தம் புதிய முறையை தற்போது கண்டுபிடித்துள்ளார்கள். இது எதிர்கால நிலவு அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் விண்வெளி கட்டுமானத்திற்கு அடிப்படையை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலவில் வளங்களை கண்டுபிடித்ததன் மூலம் அமெரிக்கா மற்றும் சீனா இடையேயான உறவில் சில தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். மேலும் இது ரஷ்யாவுடன் இணைந்து இந்த ஆராய்ச்சியில் சீனா முன்னணியில் உள்ளது. மேலும் நிலவின் தென் துருவத்தில் விண்வெளி நிலையம் அமைக்க 2035ஆம் ஆண்டை இலக்காக சீனா முடிவெடுத்துள்ளது. 2045க்குள் நிலாவை சுற்றி வரும் விண்வெளி நிலையமும் உருவாக்கும் திட்டமும் உள்ளது. சீன விஞ்ஞானிகள் ஏற்கனவே கடந்த ஜூன் மாதம் செயின் 6 திட்டத்தின் மூலம் நிலவிலிருந்து கொண்டுவரப்பட்ட மாதிரிகள் மீது சோதனைகளை நடத்தி வரும் நேரத்தில் இந்த கண்டுபிடிப்பு நிகழ்ந்துள்ளது. யாரும் காண முடியாத நிலவின் இரண்டு மறுபக்கத்திலிருந்து இந்த மண் மாதிரிகளை எடுத்துள்ளார்கள். நிலவில் உள்ள நீரின் முக்கியத்துவம் நிரந்தர மனித இருப்பை சாத்தியமாக்குவதற்கு அப்பாற்பட்டது. ஆனால் நிலவில் தற்போது காணப்படும் ஹைட்ரஜனை கொண்டு ராக்கெட் எரிபொருளை உருவாக்கலாம். இது செவ்வாய் மற்றும் பிற கோள்களுக்கு ராக்கெட் அனுப்ப தேவையான எரிபொருளை தயாரிக்க உதவும் என்று சீன விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.